அதிமுகவின் பொதுச் செயலாளர் வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்த சென்னை உயர்நீதிமன்றம் அந்த இடைக்கால தடையை வாபஸ் பெற்றிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவும் கூட. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2022 எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுக்குழுவை கூட்டி அவர் ஒரு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இந்த ஆசை எப்படி வந்துச்சு அப்படின்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து எப்படி இருந்தாங்களோ அது மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தார். இந்த காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாதிரியே நம்ம வந்துடணும்னு சொல்லி கட்சியை பிளவுபட்டு போனாலும் பரவாயில்ல, கட்சி தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒற்றை தலைமைக்கு வந்துடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, 2022 ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கையெழுத்து இல்லாமல் ஒரு பொதுக்குழுவை, போலியான ஒரு பொதுக்குழுவை கூட்டி அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்துட்டாங்க. பொதுக்குழு உறுப்பினர்களால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்க. பொதுச் செயலாளர் யார் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களை கொண்டு தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கணும். கட்சியினுடைய விதியை மீறி தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டிருக்காரு. இது திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வந்து தொடுக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டது கட்சி விதிகளுக்கு முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வழக்கை வந்து போடுறார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை ஒன்று போடுறார். அதில் எப்படி பண்றாரு, திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தியினுடைய வழக்கை நீங்கள் வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி போடுறார். அவர் வந்து ஒரு வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறார். எப்படி வைக்கிறார் அப்படின்னா, திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி கட்சிக்காரரே கிடையாது, அவர் அதிமுகவுடைய உறுப்பினரே கிடையாது, அவர் வந்து எங்களுக்கு எதிராகவே போட்டியிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறார். நீதிமன்றம் என்ன கேட்டாங்க அப்படின்னா, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டவரா பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படலை. அப்ப நீதிமன்றம் என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்றாங்க. நீங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கை நீங்க விசாரிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு சொல்றாங்க உரிமையியல் நீதிமன்றம். உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, சென்னை உயர் நீதிமன்றம் வந்து போறார். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கை விசாரிக்கலாம்னு சொன்ன உரிமையியல் நீதிமன்றத்தை அந்த உத்தரவை வந்து நீங்க தடை விதிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து போறார். சென்னை உயர்நீதிமன்றம் போன உடனே அங்கே வந்து விசாரணைக்கு வரும்போது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, சென்னை உரிமையியல் நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவுக்கு வந்து இடைக்கால தடை வந்து விதிக்கிறாங்க. எப்படின்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வழக்கை விசாரிப்பதற்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை வந்து போடுறாங்க.
இது எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் சந்தோஷமான விஷயமும் கூட. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றம் போன உடனேயே திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களும் ஒரு கேவியட் மனு வந்து போடுறாங்க. என்னுடைய கருத்துக்களை கேட்காம எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து போடுறாரு. ஆனால் அந்த இடைக்கால தடை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தியினுடைய மனுவை வந்து அதை மறைச்சு தான் இடைக்கால தடையே வாங்கியிருக்கிறது மாதிரி தான் தெரியுது. உடனே சூரியமூர்த்தி என்ன பண்ணுறாரு, நாங்கள் ஒரு கேவியட் மனு போட்டிருக்கோம், நீங்கள் வந்து இந்த மாதிரியான எங்களை கேட்காம கொள்ளாமல் நீங்கள் வந்து ஒரு இடைக்கால உத்தரவை நீங்கள் பிறப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தை நாடும்போது இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க, அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க இல்லையா, அதை வாபஸ் பெற்றிருக்காங்க. நீங்கள் வந்து அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை வந்து கொடுத்துருக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி எப்படிலாம் பண்றாரு பாருங்க. ஒரு கேவியட் மனு போட்டிருக்கு, அந்த கேவியட் மனு வந்து போடாத மாதிரியே யாருமே வந்து இதில் இந்த வழக்கில் வந்து தொடர்பு இல்லாத மாதிரியே கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்குறாங்க. அரசியல் என்ன நடக்குது, எங்கெங்கே எப்படி எப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். உரிமையல் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுக பொதுச்செயலாளர் வழக்கை விசாரிக்கலாம்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி எங்களை கேட்காம கொள்ளாமல் எந்த உத்தரவும் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கேவியட் மனு போடுறாரு. அந்த கேவியட் மனு மறைக்கப்பட்டு அந்த இது எடப்பாடி பழனிசாமிக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுறாங்க. சூரியமூர்த்தி அவர்கள் வந்து இந்த கேவியட் மனுவை ஞாபகப்படுத்தின உடனே சென்னை உயர்நீதிமன்றம் அந்த இடைக்கால தடையை வாபஸ் பெற்றிருக்கிறாங்க. எல்லாம் யாராக இருந்தாலும் நிற்கும் தானத்தில் தானே நிற்கும். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கலாமே தவிர தேர்தல் ஆணையமோ எந்த ஒரு நீதிமன்றமோ இதுவரையிலையும் அவர் வந்து அங்கீகரிக்கலை. இப்போ இரட்டை இலை சின்னமும் அதே மாதிரி தான். எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் எப்படி கிடைக்குங்கிறீங்க? 2026 டிசம்பர் வரைக்குமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதில் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. 2026 டிசம்பர் வரைக்கும் இருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து அந்த இரட்டை இலை சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக ஒரு விசாரணை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் இறுதி முடிவு வந்து வரலை. இந்த இறுதி உத்தரவு தேர்தல் ஆணையமே வந்து பிறப்பிக்கலை. தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுச் செயலாளராக இணை ஒருங்கிணைப்பாளரா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே தான் அவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா பொதுச் செயலாளர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கடிதமும் அனுப்புறதில்லை, அதிமுகன்னு போட்டு தான் அனுப்புகிறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே தேர்தல் ஆணையத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, 2026 டிசம்பர் வரைக்கும் நான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன், எனக்கு தான் கட்சி கொடி சின்னம் எல்லாமே, எடப்பாடி பழனிசாமிக்கு இதை நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஒரு பதில் மனு வந்து உள்ளே போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பாக எந்த விதமான முடிவும் எடுக்கலை. எடப்பாடி பழனிசாமி சும்மா அந்த அவர் போகிற அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இது இரட்டை இலை சின்னத்தை பிடிச்சிக்கிட்டு போறாரு. அது இரட்டை இலை சின்னமும் தெளிவாக இல்லாத மாதிரி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறாரு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லி விவேக் சொல்வார் இல்லையா, அதே மாதிரி தான் எப்படி இருந்த கட்சி, ஒரு 32 காலம் தமிழகத்தில் ஆட்சி செய்த கட்சி, இன்னைக்கு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை உருவாக்குன கட்சி, இன்னைக்கு வந்து படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு கட்சி வந்து அதிமுகவை ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டு இருக்கு. அதை எடப்பாடி பழனிசாமி பார்த்து ரசிச்சுட்டு இருக்கார். இதுதான் இங்க நடக்குது. அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் வழக்கை விசாரிக்கிறதுக்கு இடைக்கால தடை விதித்த உடனே எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஆனா இன்னைக்கு அந்த இடைக்கால தடையை வாபஸ் பெறுதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன உடனே இன்னைக்கு என்ன நிலையில இருக்க போறாருன்னு தெரியல. கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு திண்டுக்கல் சூரியமூர்த்தி ஒரு சிம்ம சப்பனமா இருக்க போறாரு. இதுதான் நடக்க போகுது. நன்றி, வணக்கம்.